ஓகே, பிரைஸ் லார்ட் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரெண்டாவது வார்த்தை, அதாவது ரெண்டாவது வார்த்தை இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வியை கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன கேள்வினா, நீங்க எல்லாருமே வந்து இது யூத்து, யாருமே பதில் சொல்லக்கூடாது, அங்கிள் நீங்களும் பதில் சொல்லக்கூடாது. என்ன கேள்வினா, நீங்க இப்போ வந்து பரலோகத்துக்கு போறீங்க, பரலோகத்தோட கேட்ல வந்து நிக்கிறீங்க. பரலோகத்து கேட்ல நிற்கும் போது இயேசு அங்க இருக்காரு. இயேசு அங்க இருந்து அவர் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, அப்பா, தம்பி, அக்கா, அண்ணா, எதுக்காக நான் உங்க உள்ள விடணும், எதுக்காக பரலோகத்துக்கு உள்ள நான் உங்களை விடணும் அப்படின்னு கேட்டா உங்களோட பதில் என்னவா இருக்கும்? என்னங்க? நித்திய ஜீவத்துக்காக என்ன உள்ள விடுங்க அப்படின்னு சொல்வீங்க. வேற?
நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தருக்கு உண்மையாக வாழ்ந்திருக்கோம்.
நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கோம், கர்த்தருக்கு உண்மையா வாழ்ந்திருக்கோம். ஓகே, வேற?
நான் உன்னுடைய பிள்ளை. உன்னுடைய பிள்ளை.
நான் உங்களோட பிள்ளை. ஓகே, சோ இந்த மாதிரி பதில் எல்லாம் இருக்கு. அதாவது நாங்க வந்து உண்மையா வாழ்ந்திருக்கோம், நான் உங்களோட பிள்ளை, நாங்க வந்து நித்திய ஜீவன் வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு நீங்க பதில் சொல்றீங்க. ஓகே, இப்போ வந்து இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்ட்டு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் இந்த ரெண்டாவது வார்த்தை. எல்லாருமே லூக் 23:39-43 எல்லாருமே இந்த வேத பக்கத்தையை வந்து எல்லாருமே எடுத்து பாருங்க. இந்த வசனத்துல இருந்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். முதலாவது verse 39-40 யாருன்னா படிக்க முடியுமா?
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் இரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். மற்றவன் அவனை நோக்கி, நீ ஆக்கினைக்கு உட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
ஸோ இங்க வந்து ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்னா, ரெண்டு கிரிமினல்ஸ் வந்து அங்க இருக்காங்க. இயேசுவுக்கு வலது பக்கம் இடது பக்கம் வந்து அடிக்கப்பட்டிருக்காங்க இயேசு கூட. அங்க வந்து ஒரு கிரிமினல் என்ன சொல்றாருன்னா, நீ மெசையா இல்லவா, நீங்க உங்களையும் காப்பாத்திக்கங்க என்னையும் காப்பாத்திக்கங்க அப்படின்ட்டு ஒரு நக்கலா ஒரு கேலியா வந்து அவங்க வந்து இயேசுவை பார்த்து, நீங்கெல்லாம் ஒரு மெசாயாவா, நீங்கெல்லாம் வந்து ஒரு காப்பாற்ற வந்த ஒரு தேவனா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க முடிஞ்சா நீங்களும் காப்பாத்திக்கங்க என்னையும் காப்பாத்திடுங்க அப்படின்ட்டு ஒரு கிரிமினல் சொல்றாரு. அப்போ வந்து இன்னொரு கிரிமினல் என்ன சொல்றாருன்னா, எப்பா உனக்கு கொஞ்சம் கூட உடம்புல பயமே இல்லையாப்பா, என்னப்பா தேவனை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட வந்து உடம்புல பயம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தாக்கா verse 41ல படிங்க யாருன்னா ஒருத்தர்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு.
இங்க என்ன சொல்றாரு அந்த இன்னொரு கிரிமினல், அப்பா நம்ம வந்து தப்பு செஞ்சிருக்கோம், நம்மளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, ஆனா இவரோ தப்பே செய்யலப்பா, இவரோ தப்பே செய்யல. எப்படி இந்த கிரிமினலுக்கு வந்து இவர் தப்பு செய்யலன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா Luke 40, 23, 32, 34, 32, 34 வசனத்தை படிங்க.
குற்றவாளிகளாகிய வேறு இரண்டு பேரும் அவரோடு கூட கொலை செய்யப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார்கள். கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் சேர்ந்த பொழுது அங்கே அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவையில் அறைந்தார்கள்.
ஓகே, ஸோ இங்க வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வசனத்துல வந்து என்ன வரும்னா, பிலாத் கிட்ட வந்து கொண்டு போவாங்க. இயேசு கிறிஸ்து வந்து பிலாத் கிட்ட கொண்டு போகும்போது அங்க வந்து பிலாத் என்ன சொல்லுவாருன்னா, இவர்கிட்ட நான் வந்து ஒரு தீமையோ கண்டது இல்லையே, ஒரு தப்பும் இவர்கிட்ட பார்க்கலையேப்பா, எதுக்காக இவரை வந்து குரூசிஃபை பண்ணணும், எதுக்காக இவரை குரூசிஃபை பண்ணணும்? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு பரிசுத்தமா வாழ்ந்த ஒரு மனிதனா இருக்காரு, ஒரு எதுவுமே தப்பு பண்ணாத ஒரு மனிதனா வாழ்ந்த மனிதனா வந்து எல்லாருக்குமே அது தெரியும். அந்த நேரத்துல வந்து இந்த கள்ளனோ இந்த கிரிமினலோ வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் எதுவுமே தப்பே பண்ணலையே, ஆனாலும் வந்து இவர் அடிக்கப்பட்டிருக்காரு, அவரை பார்த்து இப்படி சொல்றீ, உனக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா, உன்னோட மனசுல கொஞ்சமாவது பயம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. இங்க ஒரே ஒரு விஷயம் நான் உங்களை கேட்கணும்னு இந்த காலவேளையில ஆசைப்பட்டா, ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டா, நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து இயேசு கிறிஸ்துவை தெரியும், கரெக்டா? சாத்தானுக்கும் இயேசு கிறிஸ்துவை தெரியும். இந்த கிரிமினல் இயேசுவை வந்து மார்க் பண்ண, இயேசுவை வந்து கேள்வி கேட்ட, எங்களை காப்பாத்துங்க, முடிஞ்சா எங்களை காப்பாத்துங்க, நீ மெசையா அல்லவா, எங்களை காப்பாத்துங்க, அவருக்கும் வந்து கேட்டது வந்து இயேசு கிறிஸ்துனா யாருன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து சோல்ஜர்ஸும் வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து கேலி பண்ணாங்க, அவங்களுக்கும் வந்து இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியும். ஆனா உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம் நீங்க வந்து உணர்ந்து இருக்கீங்களா? என்ன அதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் நம்ம வாழ்க்கையில வந்து பண்ண போற விஷயம், அவர் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம வந்து தேவன் யார் என்று உணரணும். அந்த ஒரு புரிதல் இல்லாம, அந்த ஒரு உணர்வு இல்லாம நம்ம வந்து தேவனை வந்து நம்ம தப்பா தான் புரிஞ்சிருக்கோம். இந்த கால வேளையில வந்து உங்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கை வந்து தேவன் யார்ப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா வந்து நீங்க சொல்லுவீங்க, தேவன் நல்லவர், தேவன் வல்லவர், என் வாழ்க்கையில வந்து நிறைய மிராக்கிள் செஞ்சிருக்காரு, என் வாழ்க்கையில வந்து இது செஞ்சிருக்காரு, அது செஞ்சிருக்காரு. இந்த கள்ளனோட, இந்த கிரிமினலோட வாழ்க்கையில வந்து தேவன் என்ன செஞ்சாரு? அந்த நேரத்துல வந்து தேவனோட வாழ்க்கையில, அந்த கிரிமினலோட வாழ்க்கையில வந்து தேவன் வந்து எப்படி வந்து அந்த கிரிமினல் வந்து தேவனை பார்த்தான்? அவன் வாழ்க்கையில வந்து எந்த நன்மை நடந்துச்சா? அவன் வாழ்க்கையில வந்து எதனா வந்து மிராக்கிள் நடந்துச்சா? அப்போ ஏன் வந்து தேவனை வந்து எந்த விதத்துல அவன் பார்த்தான்? எந்த விதத்துல அவன் பார்த்தான்? அதுதான் ஒரு கேள்வி எனக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பண்ண போற ஒரு விஷயம் வந்து, பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, we have to realize who God is. We have to realize who God is. First பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து யார் தேவன் என்று நம்ம உணரணும். தேவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, who is Jesus over here அப்படின்னு பார்த்தோம்னா, he is God. கரெக்டா? So who is God over here னா Jesus தான் is God. அந்த கிரிமினல் வந்து he understood that Jesus is God. ஆனா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி லைக் அந்த கிரிமினலோட வாழ்க்கையில வந்து இவர் வந்து மிராக்கிள் செய்றவர். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஹெரோது கிட்ட வந்து இயேசு கிறிஸ்துவ கொண்டு போவாங்க. ஹெரோதும் வந்து ஐயோ, ரொம்ப நாளா ஜீசஸை நான் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன், அவர் வந்தா வந்து மிராக்கிள் செய்வாரு, அவர் வந்தா வந்து இந்த விஷயம் செய்வாரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. நம்ம இந்த கால வேளையில வந்து தேவனை எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? ஹெரோதை போல வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து பெரிய மிராக்கிள் செய்யற ஒரு தேவனா பார்த்துட்டு இருக்கோமா? இல்ல அது தாண்டி is your saviour, is he ஒரு ட்ரூ காட் டு you? எந்த ஒரு ஆட்ரிபியூட், எந்த ஒரு குவாலிட்டி தேவன் கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும், எப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, the quality that we all have to realize, நம்ம தேவன் எப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, a God is a holy God. A God is a holy God. பரிசுத்தம் இல்லாம வந்து தேவனை நெருங்க முடியாத வசனம் இருக்குது. நம்மளோட தேவன் வந்து நம்மளோட எல்லா இந்த காலவேளையில வந்து நம்ம வந்து உங்க வாழ்க்கையில வந்து தேவன் வந்து பரிசுத்தமான ஒரு தேவன் அப்படின்னு உணர்லீங்கன்னா நீங்க வந்து முழுசா நீங்க ரட்சிக்கப்படல. அதுதான் உண்மை. நீங்க வந்து தேவன் வந்து பரிசுத்தமான தேவன், அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு எனக்கு கஷ்டம், அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்னா அப்ப வந்து நீங்க வந்து தேவனை நிஜமாலே நீங்க முழுசா வந்து தேவனை வந்து அறிஞ்சு கொள்ளல. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தேவன் யாரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு தேவன். Our God is a holy God. ஒரு பரிசுத்தமான ஒரு தேவன். அந்த ஒரு புரிதல் இல்லாம நீங்க வந்து தேவன் கிட்ட போக முடியாது. ஸோ ஒரு வசனத்தை படிக்கலாம்.
ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா உங்களுக்கு, நம்ம எல்லாருமே வந்து இந்த உலகத்துல நான் கிறிஸ்டியன்ஸு, தேவனை அறியாத ஜனங்க வந்து எப்படின்னா, ஒரு கண்ணாடி போட்டுட்டு சன்னை பார்க்குற மாதிரி, சன்கிளாசஸ் போட்டுட்டு சன்னை பார்க்குற மாதிரி. என்ன ஆகும் சன்கிளாசஸ் போட்டு சன்னை பார்த்தா? பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா இல்லையா? சன்கிளாசஸ் போட்டு பார்க்க முடியுமா? கரெக்டா? அதே வந்து சன்கிளாசஸ் எடுத்துட்டு பார்த்தா ஏன் கண்ணு நல்லா தெரியுமா உங்களுக்கு? இப்போவே நல்லா தெரிய மாட்டேங்குது, அதுக்கப்புறமா முழுசாவே போயிடும். என்ன பத்தி சொன்னேன் நான்? ஸோ நம்மளோட வாழ்க்கையிலயும் வந்து எப்படின்னா, நம்ம சூரியன் அங்கதான் இருக்கு. அந்த சன்னை வந்து எல்லாருமே கண்ணாடி போட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா சூரியனோட உண்மையான குணம், உண்மையான குவாலிட்டி எப்ப நம்மளுக்கு தெரியும்னா, when we lift up the glasses. நம்ம கண்ணுல இருந்து நம்ம கண்கள் திறக்கப்படும் போதுதான் தேவன் யாரு, who is the God, who is the holy God, அவர் எவ்வளோ ஃபியர்ஃபுல்லா நம்ம வந்து நம்ம ரெஃபரன்ஸோட அவரை வந்து அணுகணும்ட்டு நம்ம வந்து அப்பதான் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ உங்களோட வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் பண்ண போற ஒரு விஷயம் என்னன்னா, if you don't realize who the holy God is, then you have to question yourself whether you actually have salvation. அந்த ஒரு புரிதல் இல்லாம நீங்க வந்து ரட்சிப்புக்குள்ள நீங்க வர முடியாது. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, read the scripture. நீங்க என்ன பண்ணலாம் இதுக்கு தேவனை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். தேவன் யாரு, தேவன் வந்து எப்படிப்பட்ட ஒரு தேவன், வெறும் வந்து அவர் ஒரு அன்பான ஒரு தேவன், வெறும் மிராக்கள் செய்யற தேவன், எல்லாமே எனக்கு நன்மையா செய்யற தேவன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சாரி, தேவனை வந்து நீங்க ஃபுல்லா புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க தேவனை புரிஞ்சுக்கணும்னா read the scriptures, read the holy books. என்னன்னா அதுல நம்மளுக்கு கிளீனா ஒரு கேரக்டர் தெரியும். அவர் எங்க தப்பு பண்ணாலும் தேவன் வந்து அந்த இஸ்ரேல் ஜனங்களும் சரி எல்லாரும் சரி, தேவன் வந்து தண்டித்தார். ஏன்னா அவர் ஒரு ஹோலியான தேவன், அவர் ஒரு ஜஸ்ட்ஃபுல்லான காட், ஒரு நீதி உள்ள தேவனா இருக்கிறார். அவர் நீதி உள்ள தேவனா இல்லைன்னா மற்ற தேவன்கள் மாதிரி தான். இந்த ஒரு கேரக்டர் வந்து நம்ம புரிஞ்சுக்கலன்னா நம்ம கிறிஸ்துவத்தை ஃபவுண்டேஷனே வந்து ராங் நான் சொல்வேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஜெனிசிஸ் 6:6 நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த உலகமே அழிக்கப்படுது. ஏன்னா இந்த உலகத்திலே வந்து தேவனோட சாயல் அது வந்து அழிஞ்சு போகுது. தேவனோட குட்னஸ் is no more. அவங்க எல்லாருமே பாவத்துல இருக்காங்க. தேவன் அப்ப சும்மா இல்லை, தேவன் அவங்கள மன்னிக்கல அந்த நேரத்துல. What he did was he punished them. So நம்ம எல்லாருமே வந்து இந்த காலவேளையில நம்ம லவ்விங் காடு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம மிராக்கிள் உள்ள தேவன் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த காலவேளையில நீங்க எல்லாருமே கத்துக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே உணரணும். எந்த விஷயத்த நம்ம உணரணும்னா, அதாவது நம்ம தேவன் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு தேவன். நம்ம பரிசுத்தமா இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம அணுக முடியும். ஆனா இங்க என்னன்னா நம்ம எல்லாருமே எந்த ஒரு சூழ்நிலை இருக்கோம், அதுதான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். Verse 40, 41 யாருன்னா எடுத்து படிங்க.
லூக்கா.
Luke 23 verse 40, 41.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு.
ஸோ இங்க வந்து ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, அந்த இன்னொரு கிரிமினல் என்ன சொல்றாருன்னா, எப்பா உனக்கு எனக்கு வந்து அதே சேம் தண்டனை தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஜஸ்ட்ஃபுல்லா நம்ம பண்ண பாவத்துக்கு வந்து அந்த தண்டனை கிடைச்சிச்சு. ஆனா இவரோ எந்த ஒரு பாவமும் பண்ணல, எந்த ஒரு தப்பும் பண்ணல, இவருக்கு வந்து இந்த தண்டனை கிடைச்சிருக்கு, நீ சும்மா இரு. அண்ட் என்னன்னா, இந்த ஒரு வசனத்தை எல்லாருமே எடுத்து படிக்கலாம். ரோமன்ஸ் 3:23, ரோமர் 3:23.
எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி.
இங்க என்ன சொல்லிருக்கு? All have sinned and come short of the glory of God அப்படின்னு வசனம் இருக்கு. அப்பனா யாருன்னா, இங்க ஒரே ஒரு விஷயம் நம்ம செகண்ட் பண்ண போற ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தேவன் யாருன்னு உணரணும். தேவன் வந்து ஒரு ஹோலி காட்னு நம்ம உணரணும், ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் வந்து நம்ம என்ன உணரணும்னா, who you are, நீங்க யாரு, நான் யாரு. இந்த ஒரு புரிதல் இல்லாம நீங்க வந்து நிச்சயமா உங்களுக்கு வந்து ரட்சிப்பு இல்லை. தேவன் யாரு ஃபர்ஸ்ட் உணரணும். அதுக்கு நெக்ஸ்ட் திங் வந்து நம்ம என்னத்தை உணரணும்னா, நீங்க யாரு, who are you, who are you அப்படின்னு கேட்டோம்னா அந்த கிரிமினல் சொன்ன பதில் தான், we are all sinners. ஆனா இவரோ நீதி உள்ள தேவனா இருக்கார். We are all sinners, we have all fallen short of God's glory அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இந்த காலவேளையில நம்ம நினைச்சிருக்கோமா, நான் இவ்வளவு நன்மை செஞ்சப்பா, நான் இவ்வளவு பேருக்கு வந்து உதவி செஞ்சேன், நான் இதெல்லாம் பண்ணேன்.
இதெல்லாம் பேசினா வந்து we are not good. யாரை வந்து ஏமாத்த பார்க்குறீங்க? உங்களை ஏமாத்திக்காதீங்க. தட் நான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றேன். நம்ம எல்லாருமே ஒரு பாவிகளா இருப்போம். தேவனோட பார்வையில நம்ம பாவிகளா இருப்போம். நீங்க அதை உணரலைன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியாது. இது எப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து நீங்க ஒரு பாவின்னு உணர்வு இல்லாம, நீங்க வந்து தேவன் யாருன்னு உணர்வு இல்லாம நீங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து கொரோனா டைம்ல இருந்திருப்போம். கொரோனால வந்து நம்ம எல்லாருமே என்ன ஒரு விஷயம் பார்த்தோம் என்னன்னா, எல்லாருமே வந்து ஆக்சிஜன் சிலிண்டருக்காக வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆக்சிஜன் மாஸ்க் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, யாரெல்லாம் ஆக்சிஜன் மாஸ்க் போட்டுட்டு இருக்கும்போது நீங்க போய் அங்க ஒரே ஒரு சிசர்ல கட் பண்ண என்ன ஆகும்? கட் பண்ண என்ன ஆகும்? அதே நிலைமையில தான் எல்லா பாவிகளும் இருக்காங்க. நம்ம எல்லாருமே வந்து வசனம் சொல்றது, நீங்கெல்லாம் செத்த பண்ணுங்க, your dead bodies walking. நம்ம எல்லாருமே ரோட்ல பாக்குற பீப்புள் எல்லாருமே யாருன்னா டெட் பாடிஸ் வாக்கிங். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிலிண்டர் இருக்கு, ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா எந்த நேரத்துலயும் வந்து அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து கட் பண்ணப்படும். அவங்களோட வாழ்க்கை நெக்ஸ்ட் என்ன? உங்களோட வாழ்க்கை நெக்ஸ்ட் என்ன? நீங்க ஒரு பாவி நீங்க உணரலைங்கன்னா நீங்க வந்து எங்க போவீங்கன்னு தெரியாது. Where will you go? இயேசுகிட்ட அந்த கேள்வி கேட்டா, ஏன்பா நான் உன்னை உள்ள விடணும்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? அந்த ஒரு கேள்வி இருக்கு உங்க முன்னாடி. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த நேரத்துல வந்து நம்ம பண்ண போற செகண்ட் விஷயம் என்னன்னா, மன திரும்புதல், ரிப்பெண்ட். எதுல ரிப்பெண்ட் பண்ணோம்னா, from who you are. You are a sinner. You are a sinner. நம்ம வசனத்தை பார்த்தது போல, all have fallen short of God's glory and we have all sinned ன்னு வசனம் சொல்றது போல, unless and until you realize who God is, you repent of who you are, you cannot attain salvation. நீங்க வந்து ரட்சிப்புக்கு அடைய முடியாது. ஸோ இதுதான் ரெண்டாவது விஷயம். இது அந்த கள்ளன், அந்த கிரிமினல் வந்து he realized. அவர் யாருன்ட்டு இங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அப்பா உனக்கு தெரியலையா, நீ நானும் வந்து தப்பு செஞ்சிருக்கோம், அதனால தண்டிக்கப்பட்டிருக்கோம். ஆனா இவரோ எதுவுமே தப்பு செய்யல, ஆனா தண்டிக்கப்பட்டார். அந்த ஒரு புரிதல் இல்லாம, if you don't realize you are the sinner, then you will not attain salvation. So நான் உங்களுக்கு என்ன சொல்வேன்னா, if you have not repented this morning, நீங்க வந்து நீங்க மனம் திரும்பலீங்களா, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கங்க to turn away from the sin and turn towards God. Leave back the sin and turn towards God. என்னன்னா, மேபி நம்ம எல்லாருமே வந்து கிறிஸ்டியன்ஸாக ரொம்ப நாள் இருக்கலாம், நம்ம ரொம்ப நாள் இருந்துட்டு இருக்கலாம். But what I want you to do is that நீங்கள் மறுபடியும் வந்து make note of what you have sinned in your life. தினந்தோறும் வந்து what you have sinned, make note of it and confess to God. Confess to God. That is what we have to do. மனம் திரும்புங்க அந்த பாவத்துல இருந்து. மூணாவது ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கறோம்னா, verse 42 43.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
ஸோ இங்க என்ன பார்க்கறோம்னா, Jesus, remember me when you come into your kingdom. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, truly I tell you, today you will be with me in paradise. என்னன்னா, அந்த criminal on the cross, what did he do is that he realized who Jesus is. He realized whom he was. அவர் யாருன்னு வந்து இயேசு கிறிஸ்து யாருன்னு வந்து அவன் அறிந்து கொண்டான். அது மட்டும் இல்லாம அவன் யாருன்னு அறிந்து கொண்டான். அதனால வந்து என்ன பண்ணனா, தேவன் கிட்ட கேட்கிறான், ஒரு ரிக்வெஸ்டா கேட்கிறான், இயேசுவே நீங்க வந்து உங்க கிங்டம்ல வரும்போது என்ன ஞாபகப்படுத்துங்க, என்னை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து இயேசு கிட்ட சொல்றான். என்னன்னா, அந்த எந்த நிலைமையில இருந்து கேட்கிறான்னு பாருங்க. நம்மளோட பிரேயர்ஸும் அவனோட இந்த கிரிமினலோட பிரேயர்ஸும் நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் தெரியும். கிரிமினலுக்கு வந்து எது முக்கியமா இருந்துச்சுன்னா, பரலோக ராஜ்யம் முக்கியமா இருந்துச்சு. When your kingdom come, remember me. அவனோட நோக்கம் எப்படி மாறி போச்சுன்னா, அவன் ஒரு பாவி, தேவன் வந்து ஒரு ரட்சகர் அப்படின்னு அந்த உணர்வு வந்த உடனே அவனோட பார்வை எங்க நோக்கி இருந்துச்சுன்னா பரலோகத்தை நோக்கி இருந்துச்சு, பூலோகத்தை இல்லை. அவன் கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அப்பா நீங்க வந்து உங்க கிங்டம் வரும்போது என்ன ரிமெம்பர் பண்ணுங்க, your kingdom. ஆனா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் சாவ போறான். நீங்களும் நானும் இருந்தா எத்த கேட்டிருப்போம்? நீங்களும் நானும் இருந்தா எத்த கேட்டிருப்போம்? ஜீவனை கேட்டிருப்போம். எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. எல்லாருமே அதை தான் கேட்டாங்க. அந்த இன்னொரு கள்ளனும் அதை தான் கேட்டான், முடிஞ்சா என்னை காப்பாத்திடுங்க. இந்த கால வேளையில உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கா? உங்க பார்வை வந்து தேவனை நோக்கி இருக்கா? உங்க பார்வை வந்து ஹெவனை நோக்கி இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன சொல்வீங்க? Or we are looking down on earth and asking, எனக்கு இது கொடுங்க, அதை கொடுங்க, என்னை வந்து நல்லா வச்சுக்கோங்க. Yes, God will bless, but what is the most important thing in your life? ரட்சிப்பு இல்லைன்னா what is everything else?
ஸோ இந்த காலவேளையில வந்து அந்த criminal, he understood that what he wants to ask. And one more thing என்னன்னா, he relied on Jesus. அவரு யாரு, யார் மேல நம்பிக்கை வச்சானா தேவனோட வார்த்தை, தேவன் இயேசு கிறிஸ்து மேல வந்து அந்த நம்பிக்கை கொண்டு, அப்பா நீங்க வந்து உங்க கிங்டம்ல வரும்போது என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை நம்பிக்கிட்டு தான். நம்மளோட வாழ்க்கையில நம்ம எத்த நம்பி ஓடிட்டு இருக்கோம்? உங்க வாழ்க்கையில எத்த நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க? ஸோ இந்த நேரத்துல வந்து நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்டோம்னா, நம்ம வந்து தேவனை வந்து நிஜமா we realized who God is, நிஜமா we repented from our who we are, and thirdly when we rely on God and God's word, அந்த நேரத்துல வந்து நம்ம எப்படி மாறப்படுவோம்னா, ஐசியா 61:10 அந்த வசனத்தை எடுத்து படிங்க.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களிகூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, in English, he has wrapped me with a robe of righteousness. He has wrapped me with a robe of righteousness. நீங்க எல்லாருமே வந்து பாவிங்க தான். எஸ், நான் ஒரு பாவி, நீங்க ஒரு பாவி, எல்லாருமே ஒரு பாவி தான். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த கிராஸ்ல வந்து என்ன தெரியுமா நடந்துச்சு? அவருக்கு இருந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உங்களுக்கு மாத்திட்டு, உங்களுக்கு இருந்த பேங்க் பேலன்ஸ், அதாவது மைனஸ்ல இருந்துச்சு, எதுவுமே இல்லாத ஒரு மைனஸ்ல இருந்த ஒரு பேங்க் பேலன்ஸ் வந்து அவர் எடுத்துக்கொண்டார். அதுதான் நடந்துச்சு. அவருக்கு இருந்த சொத்து, அவருக்கு இருந்த ரைட்ஸ், அவருக்கு இருந்த நன்மைகள், அவருக்கு இருந்த ஹோலினஸ் எல்லாமே உங்க மேல போட்டுட்டு, உங்க மேல உங்க மேல இருந்த பாவம், உங்க மேல இருந்த சாபம் எல்லாமே அவர் மேல எடுத்துக்கொண்டார். இந்த ஒரு விஷயம் வந்து அந்த கிராஸ்ல நடந்துச்சு. ஸோ என்னன்னா, இந்த ரோப் ஆஃப் ரைச்சஸ்னஸ் அது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நாளைக்கு வந்து வெளியே போறீங்க, ஆனா போலீஸ் ட்ரெஸ் போட்டு போறீங்க. எல்லாருமே உங்களை எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் ஐயோ போலீஸ் வராங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் நீங்க போலீஸா? டிராமா போலீஸ் தானே நீங்க. ஆனா ஏன் ட்ரெஸ்? சின்ன பசங்க அவங்க கிளாஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, சடனா ஒரு கிளாஸ் மானிட்டர்னு ஒரு பேட்சை குத்துனோடனே, ஓ ஐயோ கிளாஸ் மானிட்டர் சொல்றாரு, சும்மா இருக்கணும். ஏன்?
பேட்ச். அதுதான் இயேசு கிறிஸ்துவ உங்க வாழ்க்கையில பண்ணாரு. உங்க மேல வந்து அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்க எல்லாரும் போலீஸ்பா, உங்க மேல வந்து ஒரு பேட்சை குத்திட்டு நீங்க எல்லாம் வந்து நீதிமான்பா, நீங்க எல்லாம் நீதிமான், எல்லாரும் பாக்குறவங்க எல்லாருமே வந்து நீங்க நீதிமான். தேவன் உங்களை எப்படி பாக்குறாருன்னா நீதிமானா பாக்குறாரு. ஆனா நீங்க எல்லாம் உள்ள எப்படி, உள்ள வந்து நம்ம எல்லாருமே கந்த வஸ்திரத்தை போட்டு, but outside we have the robe of righteousness. So நான் என்ன சொல்வேன்னா, pray for your salvation, that is your priority. Rely on God's word. நீங்க வந்து உங்க வாழ்க்கையில வந்து அநேக நேரத்துல வந்து இந்த டவுட் இருக்கும் உங்களுக்கு, ஐயோ நான் நிஜமா ரட்சிக்கப்பட்டிருக்கேனா, நான் நிஜமா வந்து பரலோகத்துக்கு போவேனா, நான் இந்த பாவம்லாம் பண்ணிட்டு இருக்கேனே, நான் வந்து என்ன பண்ணுறது, அந்த ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கும். அந்த நேரத்துல வந்து நீங்க என்ன பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, you have to read this verse. Truly I tell you, today you will be with me in paradise. இந்த வசனத்துல நீங்க நம்பிக்கை கொண்டு, தேவனோட வார்த்தையை நம்பிக்கை கொண்டு உங்க லைஃபை லீட் பண்ணணும். What you have to do is that you have to realize who God is, you have to repent of who you are and rely on God's word. கடைசியா வந்து நான் எதுல முடிக்கிறேன்னா, ஒரு ஸ்டோரி. இது என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த ஒரு ஸ்டோரி. நானும் பிரவீனும் வந்து, நான் பிரவீனை வந்து காலேஜுக்கு ட்ராப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு. யூஸ்வலாக நான் பேக் ரூட்டில் போயிடுவோம். ஆனால் அந்த டே என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. We went on the main road. நான் வந்து போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒருத்தர் நிறுத்துறாரு. தம்பி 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 நிறுத்துப்பா. நிறுத்திட்டு, எங்கப்பா ஹெல்மெட்டு? பிரவீன் ஹெல்மெட்டு இல்லை, ஐயோ ஹெல்மெட் போடலையா அப்படின்னு பார்க்கும்போது, சரி சரிங்க சார் என்ன பண்ணணும் அப்படின்னு நெக்ஸ்ட்டு கேட்டோன்னா, ஃபைனை பே பண்ணு, வேற என்ன அப்படின்னு கேட்டார். சரிங்க சார் பில் தாங்க, ஃபைன் பே பண்ணிட்டேன். 500 ருபீஸ் பே பண்ணேன். அன்றைக்கி ஒரு இது நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். பில் தந்துட்டாரு. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டைமாவது ஹெல்மெட் போட்டுன்னு போனோடா அப்படின்ட்டு நம்ம பேசிட்டு போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது ஒரு கொஞ்சம் தூரம் ஆயிடுச்சு. தூரம் ஆயிட்டோன்னே இன்னொருத்தர் நிறுத்துறாரு. நிறுத்திட்டு என்ன சொல்றாரு, தம்பி எங்கப்பா ஹெல்மெட்டு? அப்ப நான் என்ன பண்ணேன்னு நினைக்கிறீங்க?
பில்ல எடுத்து காமிங்க.
அதே போல தைரியமா என்ன சொன்னேன்னா, ஆல்ரெடி பே பண்ணியாச்சு, பில்லை பார்த்துக்குங்க. ஓ அப்படியா, அவர் விட்டுட்டாரு. இதே தான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். என்னன்னா, நம்ம தப்பு செஞ்சிருக்கோம், but Jesus Christ paid the fine. அந்த ரிசிப்ட் உங்ககிட்ட இருக்கா? அந்த ரிசிப்ட் உங்ககிட்ட இருக்கா? அதுதான் முக்கியம்.
Rely on God's word. Truly you will be in paradise. So what is your response? நான் ஸ்டார்டிங்ல ஒரு கொஸ்டினோட ஸ்டார்ட் பண்ணேன். ஹெவனுக்கு போனீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து உங்களை வந்து இந்த கேள்வி கேட்டா, எதனால உங்களை உன்னை உள்ள விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா, நான் வந்து உங்களுக்காக வாழ்ந்தேன், நான் நீதிமானா இருந்தேன், நான் வந்து உங்க பிள்ளை, நான் வந்து நித்திய ஜீவன் எனக்கு வேணும், இதெல்லாம் சொன்னீங்க. அருமையான ஒரு விஷயம். ஆனா எங்க நீங்க நம்ம எல்லாருமே தோத்து போற ஒரு விஷயம்னா, எப்போ நம்ம வாழ்க்கையில வந்து எப்போ இந்த பதில் சொல்றோமா, நான் இது பண்ணேன் அப்படின்னு உங்க பதிலா இருந்துச்சுன்னா அங்கேயே உங்க பரலோக ராஜ்யம் இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க எப்போ பரலோகத்துக்கு போவீங்கன்னா, நீங்க இயேசுகிட்ட இந்த பதில் சொல்லும் போது, அப்பா நீங்க யாரு, நீங்க என்ன பண்ணீங்க, அதனால தான் நான் பரலோகத்துக்கு வர முடியும்.
ஆமென். ஹalleluya.
கிறிஸ்டியானிட்டி வந்து கிறிஸ்டியானிட்டிக்கும் அதர் ரிலிஜனுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, other religion will tell DO, do, பண்ணு, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணு, நீ பரலோகத்துக்கு வருவ. கிறிஸ்டியானிட்டி என்ன சொல்லுதுன்னா, DONE, done, it's already done, you can enter heaven. So that is the difference between Christianity and other religion. So இந்த கால வேளையில if you are in sin, உங்க வாழ்க்கையில வந்து நீங்க பாவமா இருக்கீங்களா, realize who God is, that he is a holy God. Realize who you are, that you are a sinner. Third thing, rely on God's word, on his promise, and truly you will be in paradise today.
Amen.
Praise God.